தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், இயேசு சரியான நேரத்தில் உங்களை உயர்த்துவார். சில இடங்கள்ல நம்ம பார்த்துருப்போம், நம்ம ஜூனியர்ஸ், நமக்கு பின்பு ஊழியத்திற்கு வந்தவர்கள் எங்கேயோ போயிடுவாங்க. அவங்க இருக்கும் நிலையை நாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஆனாலும் பாருங்கள், அது தேவ சித்தமா என்றால் நமக்கு தெரியாது. வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், உரிய நேரத்தில் உங்களுக்கு என்று ஆண்டவர் வைத்திருக்கிற நேரத்தில் உங்களை உயர்த்துவார். ஒரு நல்ல கிறிஸ்தவ மகன் ஆந்திராவிலே ஒரு பெரிய இடத்தை தன் சொத்தை எல்லாம் விற்று வாங்கினார். அவர் விவசாயம் செய்ய வேண்டும் என்ற விருப்பத்தினால் கடன் இல்லாமல் அவரே உழைக்க வேண்டும் என்று உழைக்க ஆரம்பித்தார். பூமியை கிளறும் பொழுது ஒரு சில கற்களின் சத்தம் அவருக்கு கேட்டது. அந்த பூமி ஆண்டு ஆண்டு காலமாக பயன்படுத்தாத பூமி. அந்த கிடைத்த கற்களை வைத்து அவர் ஆய்வகத்திற்கு சென்று இது என்ன கல் என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், இது சுத்தப்படுத்தினா கிரனைட் ஆகும், இந்த இடத்துல நிறைய கிரனைட் இருக்கு என்று சொன்ன பிறகு அவர் அரசாங்கத்திற்கு ஒரு மனு கொடுத்து ஒரு கிரனைட் ஃபேக்டரி ஆரம்பிக்கிறார். புழுதியில் இருந்த அவர் கடின உழைப்பால் கிரனைட்டை உடைச்சி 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 எடுத்து அவரே அதை பாலிஷ் பண்ணி விற்கிறார். நாளாக நாளாக பெரிய ஃபேக்ட்ரி ஆரம்பித்து அந்த ஃபேக்டரிக்கு எஜமானனாய் மாறுகிறார். அப்பொழுது அவரை பேட்டி காண்கிறார்கள், எப்படி உங்களால் முடிந்தது, நீங்கள் அந்த சாதாரண மனிதன் அல்லவா என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், ஆமாம், உண்மைதான். என் வீட்டை நான் விற்றேன், என் தகப்பனார் எனக்கு கொடுத்த வீட்டை விற்றேன், இடத்தை வாங்கினேன், கலப்பையை வாங்கினேன், நானே ஏர் விழுதேன். ஏர் விழும்பொழுது அடிக்கடி அந்த ஏர் தட்டப்பட்டது, கற்களால் தட்டப்பட்டது. கடப்பாறையை வைத்து தட்டப்பட்ட கற்களை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஆய்வு பண்ணலான்னு ஆய்வு பண்ண எல்லாமே கிரனைட். அதை வெட்டி எடுக்க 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 வந்துக்கிட்டே இருக்கு. மண்ணிலிருந்து தூற்றப்பட்டவன், நீ ஒன்றுக்கும் லாய்க்கு இல்லை என்று சொல்லப்பட்டவன் என்று ஆண்டவர் போட்ட பிச்சையினால் நான் நன்றாக இருக்கிறேன். என்னை தூற்றினவர்கள் இன்று என்னை பார்த்து புகழ்கிறார்கள். உனக்கு என்னப்பா லக்குன்னு. இது லக்கே கிடையாது, அவர் போட்ட பிச்சை என்று சொல்லி முடிக்கிறார். 1 பேதுரு 5:6-7 இவ்வாறு சொல்கிறது. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6-7 வசனங்கள். அவனுக்கு தாழ்ச்சி இருந்தது, உழைக்கும் மனம் இருந்தது, உழைத்தான். இங்கு பேதுரு 5ஆம் அதிகாரத்திலே 6-7 வசனங்களில் சொல்லுகிறார், humble yourself therefore under the mighty hand, that he may lift you up in due time. Humble yourself. உங்களை எவ்வளவுக்கு எவ்வளோ தாழ்த்த முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளோ தாழ்த்துங்கள். யார் கீழே? அதிகாரிகள் கீழேயா? வேலை செய்கிறவங்க கீழேயா? இல்லை, அண்டர் காட்ஸ் ஹேண்ட், கர்த்தரின் கரத்திற்குள்ளாக உங்களை தாழ்த்துங்கள். ஏன்னா எது உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துலையோ, பயிர் பண்ணுற இடத்துலையோ, நீங்கள் பண்ணுற வியாபாரத்திலேயோ, எதுவாக இருந்தாலும் நீங்கள் கர்த்தரின் கரத்திற்குள்ளாக இருந்து வேலை செய்வீர்களே ஆனால் அவர் உங்களை ஏற்ற காலத்தில் உயர்த்துவார். இதைத்தான் James chapter 4 verse 10, யாக்கோபுக்கு எழுதின புத்தகம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலும் ஆண்டவர் சொல்லுகிறார், He will lift you up. அவர் நிச்சயமாக உங்களை உயர்த்துவார். எப்படி உயர்த்துவார், எப்பொழுது உயர்த்துவார் என்று தெரியாது. அதுவரை நீங்கள் காத்திருக்க வேண்டும். ஒரு மாமரம் வளர்வதற்கு ஒரு சின்ன மாங்காய் விதை போதும். அந்த விதையை நட்டுட்டு அந்த மாங்காய் செடியாகி மரமாகி கிளைகள் விட்டு பூ பூத்து அந்த பூவிலிருந்து காய் காய்த்து கனி வரும் வரை நீங்கள் காத்திருக்க வேண்டும். அதற்கு உண்டான காரியங்களை செய்ய வேண்டும்.
என் தேவன் என்னை உயர்த்துவார் என்று ஒன்றுமே செய்யாமல் இருப்பீர்களே ஆனால் தேவன் உங்களை உயர்த்த மாட்டார். 1 Samuel 2:8, the book of Samuel, 1 Samuel chapter 2 verse 8. He raises the poor from the dust. அவர் ஏழையை புழுதியிலிருந்து உயர்த்துகிறார். He lifts the needy from the ash heap to make him sit with the princes and inherit the seat of the honor. புழுதியிலிருந்து, குப்பையிலிருந்து ஆண்டவர் கரத்தின் கீழாக கீழ்ப்படிந்திருக்கிற மனிதனை அவர் உயர்த்தி இளவரசர்கள் மத்தியிலே, ராஜாக்கள் மத்தியிலே அமர செய்து ஆண்டவர் உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அதே சமயத்தில் நாம பார்த்திருப்போம், சிலர் கர்வமா இருப்பாங்க. மாண்டினியா, பால் மாண்டினியா, அவனுக்கு என்ன தெரியும், சட்டை பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்ம கூட ஒரு ஊழியக்காரர், பெரிய ஊழியக்காரரோ ஒரு குருக்களோ ஒரு கண்ணீரில் இருந்தால் அவங்க வாங்க வாங்க வாங்கன்னு அவங்கள மதிப்பாங்க. நம்ம சட்டை பண்ண மாட்டாங்க. அவங்க நினைப்பாங்க அவங்க குருவானவர், ஊழியக்காரர், இவன் என்ன சர்வெண்ட் ஆஃப் காட், அப்படி உதாசீனப்படுத்துவார்கள். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? அப்படி தங்களை மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிற ராஜாக்களை கூட அவர் தூக்கி போட்டு விட்டார். லூக்கா 1:52, He has brought the rulers from the thrones, but has exalted the humble. பெரிய பெரிய ராஜ்யத்தில் அமர்ந்து கொண்டு நான் தான் பெரியவன், என்னைத்தான் எல்லாம் கனப்படுத்த வேண்டும் என்று சொன்ன ராஜாக்களை தூக்கி குப்பையிலே போட்டு விட்டார். எக்ஸால்டட் தி ஹம்பிள், தாழ்ச்சியாய் என் தேவனையே நான் நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுகிறவரை அவர் உயர்த்தியும் இருக்கிறார். சங்கீதம் 34:6, Psalms 34 verse 6. This poor man called and the Lord heard him. இந்த ஏழை கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான், கர்த்தர் அவனுக்கு செவி சாய்த்தார். He saved him from all the troubles. அவர் அவனுடைய எல்லா துன்பத்திலிருந்தும் அவனை விடுவித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அருமை அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, ஊழியக்காரர்களே, ஊழியக்காரிகளே, குருக்களே, கன்னியர்களே, இந்த வேலைக்காரன் மூலமாக சொல்லுகிற செய்தியை சற்று கேட்டுதான் பாருங்களேன்.
உங்களை தாழ்த்தி தான் பாருங்க. நீங்க பெரிய ஊழியக்காரராக இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. பெரிய ஊழியக்காரிகளா இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. பணம் மிகுதியால் இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. பதவி மிகுதியால் இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. இதெல்லாம் வராதுங்க. 242 பேரும் ஃப்ளைட்டில் போகும் பொழுது அவங்க பதவி, அவங்களுடைய பட்டங்களை நினைத்து கொண்டு அமர்ந்து ஏரோப்ளேனில் போயிருந்திருப்பாங்க. ஒரே ஒரு வினாடி 2 இன்ஜின் நின்று போச்சு. எல்லாருடைய கனவும் குப்பையிலே போய்விட்டது. அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக எப்படி போய் நிற்பார்கள்? சில பேர் சொல்றாங்க, பிரதர் அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, they should rest in peace. எப்படிங்க? Who will rest in peace? The person who has believed Jesus, the person who has submitted to Jesus will rest in peace. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவசித்தார்களோ, யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் தான் நித்திய இளைப்பாற்றில் இளைப்பாற முடியும். இந்த பெரிய பெரிய பணக்காரங்க, நேற்று சொன்ன நம்பர்லாம் சொன்ன அவங்கெல்லாம் எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டாங்க. அவங்க அழகு, மேன்மை, சௌந்தரியம், அவங்க போட்டிருந்த ஆபரணங்கள் எல்லாம் எரிந்து சாம்பல் ஆகிவிட்டது. அவங்க கிட்ட இருந்த டாலர்ஸ் எரிந்து சாம்பல் ஆகிவிட்டது. யாருக்குமே பயன் இல்லை. அவங்க ஆத்துமா போய் நிற்கும் இயேசுவின் முன்னால் தீர்ப்புக்கு. இயேசு என்ன சொல்வார்? என்னை மதித்தாயா? என் வேலைக்காரர்கள் சொன்னதை கேட்டாயா? கேட்க மாட்டாரா? கேட்பார் இல்லையா? நான் கூட இன்னைக்கு ஈவினிங் 2 பேர்கிட்ட சுவிசேஷத்தை சொல்லிட்டு இருந்தேன். என் வீட்டுக்கு வெளியே பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது அவங்களுடைய கவனஸ்தர்களை பார்த்து சொன்னேன், பிரதர் நீங்கள் கிளம்புங்க, நான் பேசிக்கிட்டே இருப்பேன், கிளம்புங்க. ஏன்னா கவனம் சிதறுது. ஆனால் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் அவர்களுக்கு சொன்னேன், நீங்கள் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் உங்கள் சம்பாத்தியம் உங்களை ஆண்டவரின் பால் கொண்டு போய் சேர்க்காது. ஊழியக்காரங்களுக்கு, ஊழியக்காரிங்களுக்கு, என்ன போல சர்வன்ட்ஸ்க்கு, நான்லாம் வேலைக்காரன், நான் ஊழியக்காரன் கிடையாது, ஊழியக்காரி கிடையாது, நான் ரெவரன் கிடையாது, ரைட் ரெவரன் கிடையாது, பாஸ்டர் கிடையாது, ஃபாதர் கிடையாது, நான் சாதா வேலைக்காரன். கொஞ்சம் நான் இந்த வேலைக்காரர்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்க. வீட்டுக்கு வந்தா, ஒரு குருவானவர் வந்தா, ஒரு கன்னியாஸ்திரி வந்தா, ஊழியக்காரர்கள் வந்தா எப்படி அவங்க ரிசீவ் பண்ணீங்களோ அதில் கொஞ்சம் நான் எங்களுக்கு ரிசீவ் பண்ணுங்க. நான் யார் வீட்டுக்கும் அவ்வளோ போகிறதில்லை. ஏன்னா நைட்டி போட்டுட்டு இருக்காங்க, லுங்கி கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆண்டவர் வார்த்தையை சொல்லும் பொழுது இந்த பரிசுத்தமான ஆண்டவர் வார்த்தையை லுங்கி கட்டிட்டு கேட்கணும், பேண்ட்டு போட்டு கேட்கலாம் இல்லையா? சாரி கட்டிட்டு கேட்கலாம் இல்லையா?
சர்ச்சுக்கு அப்படித்தான் வருவோமா நம்ம? ஆண்டவர் வார்த்தை கேட்கறதுக்கு சிந்தித்து பாருங்கள். ஃப்ளைட்டில் போன பணக்காரங்க அத்தனை பேரும் நீர் மூலமாகி விட்டார்கள். நான் கூட ஒரு வருஷத்தில் சொன்னேன், 2025ஆம் ஆண்டு மிகவும் கடினமான ஆண்டாக இருக்க போகிறது, விபத்துகள் நிறைய வரும்னு சொன்னேன். என்னை பார்த்து கேலி பண்ணாங்க. பிரதர் கதை விடுறாரு, புருடா விடுறாரு. நடந்த பொழுது நான் வேதனைப்பட்டேன். சும்மா அடிச்சு விடுறது இல்லைங்க. உண்மையை சொன்னா யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. மனம் திரும்புங்கள், சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளுங்க, யாரும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அது ஆண்டவர் சொன்னார், பரலோகத்திற்கு செல்லும் வாசல் குறுகலாயிருக்கிறார். நிறைய பேர் வர முடியாது. தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் மட்டும்தான் உள்ள பிரவேசிக்க முடியும் இல்லையா? அந்த இடத்துல நீங்கள் நானும் பிரவேசிக்கிறேன்னு ஆண்டவர் விரும்புகிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டுள்ள உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் சரியான நேரத்திலே உயர்த்துவார். உங்களை தாழ்த்துங்கள், முடிந்தால் பிறருக்கு உதவி செய்யுங்கள். என்னை போன்ற வேலைக்காரர்களுக்கு உதவி செய்யுங்க. உங்கள் ஊருக்கு வந்தால் கொஞ்சம் பார்த்துக்கங்க. ஒரு டீ வாங்கி கொடுங்க, ஒரு 2 இட்லி வாங்கி கொடுங்க, வேற ஒன்றும் வேண்டாம். எங்களை கொண்டு போய் ஸ்டேஷனில் விட்டுருங்க. ஏன்னா எங்களுக்கு ஊர் தெரியாது இல்லையா? நான் கஷ்டப்பட்டு தானே வரோம் உங்கள் ஊருக்கு. ஆசீர்வாதத்தை கொடுக்கத்தானே வரோம். உங்ககிட்ட காசு வாங்க வரோம் இல்லையே. என் சொந்த காசுல டிக்கெட் வாங்கிட்டு உங்கள் ஊருக்கெல்லாம் வரேன். என் சொந்த காசுல நான் உங்களுக்கு ஊழியம் பண்ணுறேன். அப்படி நான் என் சொந்த காசில் உங்களுக்கு ஊழியம் பண்ணும்போது உங்கள் சொந்த காசில் ஒரு டீயோ 2 இட்லியோ வாங்கி கொடுத்து உங்கள் பைக்கில் கொண்டு வந்து விட்டால் குறைஞ்சா போக போகிறீங்க. இயேசு சொன்னார், இந்த சிறியவனுக்கு எதை செய்தாலும் எனக்கே செய்தீர்கள். நாங்களாம் சிறியவங்க, நான் பெரிய ஆள் கிடையாது, சாதாரண மனிதன். இந்த சாதாரண மனிதருக்கு எதை செய்தாலும் ஆண்டவருக்கே செய்தீர்கள். எனக்கு குடிக்க ஒரு கலசம் தண்ணீரை கொடுத்தாலும் அதன் கைமாறை அடையாமல் போவதில்லை. உங்களை ஆண்டவர் உயர்த்துவார். நீங்களாம் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.